ரைட்.
இதான் வந்து பார்த்தீங்கன்னா மல்ச்சிங் ஷீட் அப்படிம்பாங்க. ஸோ நிறைய நிறைய விவசாயிகளுக்கு இதை பற்றி தெரியும். ஸோ இது வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா களை அவாய்ட் பண்ணுறதுக்காக. ஸோ இது போகிறதுனால சன்லைட் உள்ளாரப்படாதனால களை அந்த அளவுக்கு வராது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா மல்ச்சிங் ஷீட் போடுறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிளுடைய ப்ராடக்ட் வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இந்த காரணத்துக்காக இந்த மல்ச்சிங் ஷீட் போடுறாங்க. ஸோ மேனுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மல்ச்சிங் ஷீட்டை வந்து போடுறதுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து லேபர்ஸ் வேணும். ஸோ இதை இந்த வேலையை வந்து ஈஸியாக்கிறதுக்கு ஸோ நம்ம வந்து செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூரில் இருக்கிற ஐயா Elumalai ஐயா அவர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு மிஷினை கண்டுபிடிச்சிருக்காரு. ஏன்னா mulching sheet farming machine அப்படிங்கிற மிஷின் கண்டுபிடிச்சிருக்காரு. மிஷின் மூலம் ஒரு நாளைக்கு இந்த லேபர்ஸ் என்ன ஒரு டிரைவர் ஒரு அசிஸ்டண்ட்டை வச்சுக்கிட்டு ஒரு மேக்ஸிமம் பத்து ஏக்கர் வந்து இந்த மாதிரி மல்ச்சிங் ஷீட்டை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் மேனுவலாக பத்து பேரை வச்சுட்டு ஒரு ஆள் ஒன்று ஒரு ஏக்கருக்கு போடுறதுக்கும் ஒன்று ஒரு ஆளை வச்சுக்கிட்டு பத்து ஏக்கரை வந்து ஒரே நாளில் போடுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்களா? ஸோ அந்த மிஷின் எப்படி ஒர்க் ஆகுது, ஸோ அந்த மிஷினை வந்து என்ன எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, அந்த மிஷினோடைய சிறப்பு அம்சம் என்ன, ஸோ அதில் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வணக்கம் and welcome to Motor Junction. வணக்கண்ணே.
வணக்கம் ப்ரோ, என் பேர் பாபு.
ஆ ம்
நான் வந்து செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் மேல்மருவத்தூர்லேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் செய்யூருன்ற ஏரியாவிலேருந்து பேசுகிறோம்.
ம்
நாங்கள் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னாக்கா, இந்த அக்ரிகல்ச்சர் ஓரியன்டான நிறைய ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக இப்போ நம்ம எந்த ப்ராடக்ட்டை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, multi sheet farming machine அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம்.
ஓகே.
இது வந்து முதல்ல ஃபீல்டில் வந்துட்டு தொழு உரம் வந்து முன்னாடி போட்டுருவோம். அது மேலே வந்து ஃபெர்டிலைசர் தேவையான மருந்து அடி உரமாக என்ன போடுறோமோ அதை வந்துட்டு மேனுவலாக வந்துட்டு போட்டுருவோம்.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறமா வந்து அது ரெண்டுத்தையும் மறைக்கிற மாதிரி மண் அணைக்கிற மாதிரி பெட்டு வந்துட்டு அணைக்கிறதுக்காக இந்த செட்டப் கொடுத்துருக்கோம் முன்னாடி இந்த பாண்டு.
ம் ஸோ இந்த இந்த பார் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டை, அதாவது வந்து தொழு உரத்தை அணைச்சி பெட்டை ரெடி பண்ணுவது. ஆ ம் ம் ஓகே.
ஆ இது வந்துட்டு பெட்டை வந்துட்டு ரெடி பண்ணும். இது வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பெட்டு உருவாக்குறத வந்துட்டு மட்டமாக வரணுன்றதுக்காக இந்த பரம்பு அதுக்கு பேக் சைடில் ஒரு பரம்பு மாதிரி ஒரு செட்டிங் கொடுத்துருக்குறோம்.
ஆ ஓகே ஓகே. ஆ பரம்பளவு மாதிரி போட்டு.
பெட்டு வந்துட்டு ஒரு சில கட்டிலாம் ஒரு சில ஃபீல்டில் வந்துட்டு கட்டிலாம் மேலே வரும் அப்படின்றதுக்காக அது மட்டமாக வந்துட்டு இருக்கணுன்றதுக்காக இந்த ரோலர் கொடுத்துருக்கோம்.
ம் ம் ஓகே. இந்த ரோலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டியை வந்து நசுக்கிறதுக்கு.
ஆ கட்டிலாம் வந்துட்டு நசுக்கி உள்ளே விட்டுரும்.
ம் okay okay okay.
அதுக்காக இந்த roller Setup
So கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறதுனால கட்டி எவ்வளோ இருந்தாலும் உடச்சிடும், அமைக்கிடும்.
உடச்சி அது உள்ளே வந்துட்டு அழுத்தி விட்டுரும்.
ஓகே ஓகே.
அடுத்தது வந்துட்டு இந்த செட்டப் எதுக்காக அப்படின்னாக்கா இது வந்துட்டு இந்த மல்ச்சி ஷீட்டை வந்துட்டு ஹோல்ட் பண்ணி வைக்கிறதுக்காக இந்த செட்டப் கொடுத்துருக்கோம்.
ம். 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 ஓகே.
இதுதான் மல்ச்சி ஷீட்டு.
ம்.
இதை வந்துட்டு இந்த சாஃப்டில் போட்டு ரெண்டு பக்கமும் ஹோல்ட் பண்ணி இந்த டென்ஷன் அதிகம், அதாவது டைட்டாக ஆகணுன்றதுக்காக இந்த ஸ்ப்ரிங் செட்டப் கொடுத்துருக்கோம்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் வந்துட்டு ஷீட் வந்து போடும்போது காற்றெல்லாம் பறக்காமல் இருக்கணுன்றதுக்காக இது டபுள் செட்டப் கொடுத்துருப்போம்.
ஆ.
இந்த soft இந்த இந்த சாஃப்ட் கொடுத்துருக்கோம்.
Okay, okay, okay. ம்.
அது கீழே வந்து ஸ்டைன்லெஸ் சாஃப்ட் ஸ்டீலில் வந்துட்டு அந்த ஸ்டீலில் கொடுத்துருக்கோம், துருப்பிடிக்காமல் இருக்கிறதுக்காக.
ம். ஓகே. ஓகே, ஓகே. துரு பிடிக்காம இருக்கிறதுக்கு. ஆ.
ஆமாம், இந்த ஷீட் வந்துட்டு துருப்பிடிச்சது அப்படின்னா ஃபியூச்சரில் பின்னாடி கிழிய ஆரம்பிக்கிறதுக்காக அதுக்காக வந்து இந்த இந்த ஸ்டீல் ஸ்டைன்லெஸ் ஸ்டீல் கொடுத்துருக்கோம்.
ஆமா. ஷீட்டு கிழிய ஆரம்பிச்சிடும். ஆ, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல குடுத்துருக்கீங்க அடியில இருக்கிறது.
ஆமாம், அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த நம்ம போட்ட பெட்டை வந்துட்டு இந்த சீட்டு பிரித்து ரெண்டு பக்கமும் பிடிக்கிறதுக்காக இந்த ரெண்டு டயர் செட்டப் கொடுத்துருக்கோம்.
ம். ம். Okay, okay.
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா லேட்டர் பழுப்பு, சொட்டு நீர் ப பழுப்பு அப்படின்வாங்க.
ம். ஓகே.
இந்த பழுப்பு வந்துட்டு இப்போ புதுசாக ஒரு ஃபீல்டில் போடுறோம் அப்படின்னாக்கா இதை மாதிரி செட் பண்ணிவிடுவோம்.
ம்.
செட் பண்ணி இதிலிருந்து இந்த ராட்டினம் மாதிரி ஒன்றும் ஒரு ஃப்ரண்ட்டாக ஒரு செட்டிங் கொடுத்துருக்கோம்.
ஓக் ம். ஆ.
அதில் விட்டு இந்த ஹோல்ஸ் இருக்கும், இந்த ஹோல்ஸ் வழியாக
ம்.
இதை எடுத்து இதை வந்துட்டு இப்போ ஃபீல்டில் போடுறோம் அப்படின்னா மேனுவலாக ஒரு ஆள் இதை பிடிச்சிக்கிட்டு இந்த பேப்பர் ஆ ஸ்டார்டிங்கில் இப்போ ஃபீல்டில் ஸ்டார்ட் பண்ணுறோம், ஸ்டார்டிங்கில் மேனுவலாக ஒரு ஆள் வந்துட்டு கூட ஒரு அசிஸ்டன்ட் இருப்பாங்க.
Okay, okay. ஓ க ஸ்டார்ட்டிங்ல. ம். ம்.
அவங்க வந்து இந்த பழுப்பு ரோ பழுப்பையும் இந்த ஷீட்டையும் வந்து பிரித்து வச்சுட்டாக்கா எப்படின்னா ஸ்டார்ட் பண்ணி நேராக ஓட்டிப்போம்.
ம். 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 Okay.
அதுக்காக இந்த ஷீ இந்த டயர் செட்டிங் வந்துட்டு இந்த ஷீட்டை வந்து ரெண்டு பக்கமும் ஹோல்ட் பண்ணி பிடிக்கிறதுக்காக இந்த tyre setting.
Tyre setting. Okay, okay, okay.
Sheet போட்டதுக்கப்புறமா ஷீட்டு காற்றுல பறக்காமல் இருக்கிறதுக்காக பின்னாடி மறுபடியும் அது மேலே மண் அணையணும், அதுக்காக இந்த செட்டப் கொடுத்துருக்கோம்.
ம். ஆ, மண்ண மண் அணைக்க.
இந்த பின்னாடி உள்ள bond
Okay, okay. Okay, okay. So இந்த Machine மூலம் வந்து பார்த்தீங்கன்னா, பெட்டையும் நீங்களே போடுறீங்க. அத ஷீட்டையும் ஷீ பைப்பையும் போட்டுறீங்க. ஷீட்டும் அந்த ஷீட்டும் கவர் பண்ணி.
இது அதாவது எல்லா வேலையுமே இது தனியாக ஒண்டியாக பண்ணிக்கும். அதாவது எல்லா பர்பஸ் இது ஷீட்டும் பெட்டும் அணைச்சிரும், ஷீட்டும் அதே பிரித்து இதை மாதிரி இதோ ஃபீல்டில் இருக்குது பாருங்கள், இதை மாதிரி நீட்டாக பிரித்து கொடுத்துரும்.
ஓகே, ஓகே. ம்ஹ்ம். ம். ஆமா. ஆ. ஓகே.
அது ரெண்டு பக்கமும் ஹோல்ட் பண்ணி பிடிக்கிறதுக்கு டயர் செட்டிங்கு. அந்த ஷீட்டு வந்துட்டு காற்றுல பறக்காமல் இருக்கிறதுக்காக சைடில் மண் அணையணும், அதையும் வந்துட்டு இதே பண்ணிவிடும்.
ம். ஓகே, ஓகே, ஓகே.
அது மாதிரி வந்து லேட்டர் பழுப்பையும் இந்த கலப்பு மூலியமாகவே அதே போட்டுக்கும்.
ம். சூப்பர். ஆ.
இதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து மேனுவல் ஒர்க் அதிகமாக குறையுது.
ம். ம்.
இப்போ வந்துட்டு வேலை ஆட்கள் வந்து திண்டாட்டத்தினால ஆள் கிடைக்கிறது கிடையாது.
ம்.
இப்போது இதே ஃபீல்டு ஒரு ஏக்கர் வந்துட்டு நான் மேனுவலாக ஆள் வச்சு போடுறோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு ஏக்கர் தான் போட முடியும்.
ம். ம். ம்.
ஒரு ஏக்கர் போடுறதுக்கு ஒரு பத்து ஆள் தேவைப்படும். இதுவே இந்த Machine மூலியமாக நான் போடுறேன் அப்படின்னா கூட ஒரே ஒரு அசிஸ்டண்ட்டை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு அதிகபட்சம் ஒரு பத்து ஏக்கர் ஈஸியாக இதால் பண்ண முடியும்.
ம்ஹ்ஹ்ம். ம். பண்ண முடியும். சரி.
அதனால் வந்து வேலையும் எங்களுக்கு வந்து குயிக்காக முடியுது.
ம்.
அது மாதிரி வந்துட்டு இப்போ ஆள் வச்சு போடுறோம் அப்படின்னா லேபர் காஸ்ட் வந்து இப்போ அதிகமாகிடுச்சுனால ஆள் வச்சு போடுறோம் அப்படின்னா காஸ்ட் வந்து அதிகமாகும்.
ம். கம்மியா இருக்கும்.
இந்த Machine மூலியமாக போடுறதுனால நம்ம காஸ்ட் நிறையவே குறையுது. அது மாதிரி வந்து மே லேபர் வச்சு போடுறோம் அப்படின்னாக்கா இதை மாதிரி அந்த அளவுக்கு ஃபினிஷிங் நல்லா இருக்காது, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும்.
ஓகே, ஓகே, ஓகே. மேனுவல்ல நீங்க ஆ.
இது Machine மூலியமாக போடுறோம் அப்படின்னாக்கா நல்லா ஃபினிஷிங் பொருத்தமாக நல்லாயிருக்கும்.
ஆஹா. ஆ. ஓகே Okay okay. ஆமாம், நீங்கள் சொல்கிற மாதிரி. அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ மேனுவலாக போடும்போது வந்து பெட்டி அவங்க தான் தயாரிச்சாகணும்.
பெட்டு அவங்களே போடணும். அப்படி இல்லைன்னா டிராக்டர் மூலியமாக பெட்டு மட்டும் தனியாக ரெடி பண்ணுறது ரெடி பண்ணி அதுக்கப்புறம் ஷீட்டு
ஆ, பெட்டு ரெடி பண்ணணும். ஓகே ஓகே. நான் க கையால் பண்ணாலும் ஒன்று டிராக்டரில் பண்ணாலும் பெட்டு அவங்களே ரெடி பண்ணி அதுக்கப்புறம் ஷீட்டு.
ரெடி பண்ணி அதுக்கப்புறம் மேனுவலாக ஷீட்டை பிரித்து ரெண்டு ஆள் பிடிப்பாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் ரெண்டு மூணு ஆள் வந்து பிரித்து போட்டுன்னு வருவாங்க.
ஸோ ஓகே ஓகே ஓகே. நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஒர்க்கை வந்து இந்த ஒரே மிஷினை செஞ்சிடுது.
ஆமாம், பெட்டும் இதுவே அணைச்சிரும், ஷீட்டும் இதுவே போட்டுரும்.
ஓகே. ஆ ஆ.
ஷீட்டு பறக்காமல் இருக்கிறதுக்கு சைடில் மண்ணும் இதுவும் அணைச்சிரும்.
ஓகே.
லேட்டர் பழுப்புமே இதுவே போட்டுரும்.
பைப்பு இது. ஸோ இன்கேஸ் நீங்கள் இப்போ புது பைப்பு இது இணைக்கிறதுக்கு இந்த இது பண்ணுறீங்க.
எல்லா வேலையுமே இதுவே. இப்போ புதுசாக ஒரு ஃபீல்டில் இந்த சொட்டு நீர் பாசனம் மூலியமாக போடுறோம் அப்படின்னாக்கா இதை மாதிரி செட்டப்பில் ஒரு லேட்டர் பழுப்பை வந்துட்டு ஃபிட் பண்ணிவிடுவோம்.
ஆ ஆ. ம்.
அது மூலியமாக அது தானாக ரிலீஸ் ஆகி தானாக வந்துடும்.
போ போட்டுருவோம். ஆல்ரெடி இருக்கிற ப
சப்போஸ் ஆல்ரெடி நம்ம ஒரு போட்ட ஃபீல்டு பழுப்பு ஆல்ரெடி கட் பண்ணி இருக்குது அப்படின்னாக்கா அது மேனுவலாக கையால் போட்டுருவோம்.
ம் ம் ம்.
அது டேரெக்டாக கலப்பையில் இந்த மாதிரி பார் ஓட்டும் போது டேரெக்டாக கலப்பை இன்செக்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ஓகே ஓகே Okay okay. ஆ
அது மாதிரி வந்து இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே ஹெவியாக பண்ணிகிட்டு இருக்கும்.
ஆ
முதல்ல ஃபார்மர் சைட்லேருந்து ஃபீட்பேக் ஒருத்தவங்களாம் கேட்டு இதில் வந்து என்னென்ன கம்ப்ளைண்ட்லாம் வருது, அதை ரெடியூஸ் என்ன அதை குறைக்கிறதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றதுனால ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து எல்லாமே ஹெவியாக பண்ணியிருக்கிறோம்.
ஆஹா. ஓகே. ம்.
இதில் இதில் வந்துட்டு அதிகமாக கம்ப்ளைண்ட்டோ இல்லை வந்து ஃபீல்டில் சரியாக போகல, இல்லை அடிக்கடிக்கு ப்ராப்ளம் வருது அப்படின்ற கம்ப்ளைண்ட்லாம் வராது.
ஓகே. ம். ஆஹா. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷமாக இந்த மிஷினை வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம்
இந்த மிஷினை வந்து குறைஞ்சது இந்த நம்ம வந்துட்டு ஒரு ஏழு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம்.
பண்ணிட்டு? ஸோ இதில் சர்வீஸ் அந்த மெயின்டெனன்ஸ் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? மெயின்டெனன்ஸ் எப்படி இது என்ன இதில் என்னென்ன இருக்குது மாற்றணும்னா? நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரிங்கு, இந்த ரோலர் அந்த மாதிரி தான் பெருசாக நீங்கள் ஆயிலோ இல்லை க்ரீஸோ அப்படி பெருசாக அப்படி எதுவும் கிடையாது.
இது வந்துட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டெல்லாம் பெருசாக ஒன்றும் கிடையாது.
எது? ஆ.
இந்த முன்னாடி மண் அணைக்கிறதுக்காக அந்த பெட்டு கீழே வந்து ஒரு சட்டம் கொடுத்துருக்கோம். அது மட்டும் குறைஞ்சது ஒரு நூறு ஏக்கருக்கு ஒரு முறை அந்த சட்டம் மட்டும் மாற்றுற மாதிரி வரும்.
ம் ம். ஸோ அந்த ஒயிட் கலர் இருக்கிறது அதை அதை சொல்கிறேன்.
ஆ கீழே கீழே அந்த சட்டத்தில் அது வந்து மண்ணை அணைக்கிறதுக்காக அந்த சட்டம் கொடுத்துருக்கோம்.
ஓகே. ஆ. ம் ம் ம்.
இல்லைனாக்கா இந்த பாண்டு வந்து சீக்கிரமாக தேஞ்சிரும்.
ஆ. ஓகே
அதனால அந்த சட்டம் தனியாக செப்பரேட்டாக கொடுத்துருக்கோம். சட்டம் தேஞ்சிச்சுன்னா சட்டத்தை மட்டும் தனியாக மாற்றிக்கலாம்.
Okay okay. So இந்த இந்த இது சட்டத்தை மட்டும் தான் நம்ம.
அந்த செட்டப் மட்டும் தனியாக மாற்றிக்கலாம். அது பெருசாக ஒன்றும் காஸ்ட் குறைஞ்ச ஒரு நான் மேக்ஸிமம் அதிகபட்சம் ஒரு நானூறுரூபா ஆகும்.
ஸோ அது ஸோ பெருசாக காஸ்ட்டு சொல்கிற மாதிரி அது அந்தளவுக்கு. ஆ ஆ. ஸோ நூறு ஏக்கரில் நானூறுரூவா செலவாகுது, பெரிய செலவு கிடையாது இல்லை.
ஆ அவ்வளோ. மற்றபடி இதில் வந்துட்டு தேய்மானம் ஆகிறது சரி மெயின்டெனன்ஸ் காஸ்ட்லாம் அதிகமாக கிடையாது.
ம்.
சப்போஸ் வந்துட்டு ஃபிசிக்கலாக டேமேஜ் ஆகுது, ஒரு சிலர் ஓட்ட தெரியாமல் ஓட்டுறாங்க, மரத்தில் போய் இடிச்சிடுறாங்க, இல்லை பெரிய கல்லில் வந்து மாட்டி வலிக்கிறாங்க அப்படின்னும் போது ஏதாவது அந்த பிரேம் வந்து ஒரு சிலர் பெண்ட் பெண்ட் ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த எக்ஸ்ட்ரா சப்போர்ட்லாம் கொடுத்துருக்கோம்.
ஓ ஆ. ஆமாம்.
இந்த சப்போர்ட்டு இந்த சப்போர்ட்டு இது வந்து இங்கே சப்போஸ் இது கல்லில் மாட்டிச்சுன்னா இந்த இடத்துல ஹோல்ஸ் வந்துட்டு உள்ளே போயிடும்.
ஆ. ம் ம்.
அதுக்காக தான் இந்த சட்டம் கொடுத்துருக்கோம். எல்லாமே அது எல்லாம் ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து தான் பண்ணியிருக்கோம். இது மேஜராக வந்துட்டு எந்த ப்ராப்ளமும் வராது.
ஆ. இதில் வந்து ஏதாவது கம்ப்ளைண்ட் ஏதாவது இருக்குங்களா நீங்கள் என்ன ஃபேஸ் பண்ணது?
இது வரைக்குமே வந்துட்டு ஒரு ஒரு ஃபார்மர்களுக்கு இப்போ கலப்பை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னா செட் பண்ணி ஃபீல்டில் ரன் அவுட் செக் பண்ணி கொடுத்துட்டு இது மாதிரி இதெல்லாம் இப்படிலாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துடுவோம்.
ம் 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 ம்
அவங்க ஒன் வீக் கழிச்சு நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம்.
ம்
ஓட்டுறீங்களா, எப்படி போயிட்டுருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா, இல்லை கம்ப்ளைண்ட் எதனா வருதுங்களா அப்படின்னு ஒரு ஒரு ஃபார்மர்ட்டையும் கேட்டிருக்கோம்.
ம் ம்
இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் ஃபீல்டில் வந்தது கிடையாது.
ம் ஓகே. ஸோ இந்த கலப்பை வந்து பார்த்தீங்கன்னா எந்த டிராக்டரில் யூஸ் ஆ
மினிமம் குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பது ஹெச்பிக்கு மேலே உள்ள எந்த டிராக்டர்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
எந்த டிராக்டர் யூஸ் பண்ணலாம். ஸோ நீ இது கலப்பை மாதிரி தான், அதனால் கிளச் எந்த கிளச் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
எந்த கிளச்சி அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
ஓகே.
இழுதிறன் வந்து அது நாற்பது ஹெச்பி கலப்பு நாற்பது ஹெச்பி டிராக்டருக்கு மேலே எதில் ஒன்றாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
எபோ எதில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போது இந்த ஷீட் வந்து மூணு அடி வரும்.
ஆ
இதே ஷீட் வந்து மூணே கால் அடி வரும், நாலு அடி வரும்.
ஆ
அது எல்லாமே இது அட்ஜஸ்டபிள். இந்த ஹோல்ஸ்லாம் கொடுத்துருக்கும்ல, இந்த ஹோல்ஸ்லாம் வந்துட்டு அதை அட்ஜஸ்ட் பண்ணி போடுறதுக்காக.
ஓகே
இப்போ சப்போஸ் இது மூணு அடி ஷீட்டுக்கு இது போடுறோம் அப்படின்னா, இப்போ நாலு அடி ஷீட்டு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த செட்டப்பை கழட்டி இதில் போட்டோம் அப்படின்னா பெட்டு பெருசாக வந்துடும், ஷீட்டு பெருசாக வந்துடும்.
ஓகே. ஆ ஓகே. ஆ ஆ பெருசாகும்.
இது எல்லா செட்டப்புமே எல்லாமே வந்துட்டு அட்ஜஸ்டபிள் தான்.
ஓகே. வணக்கம் ஐயா.
வணக்கங்க. நான் வந்து வீரபோகம் கிராமங்க. என் பேர் வி ஏழுமலைங்க. Cheyyur taluka, Chengalpattu டிஸ்ட்ரிக்கு. நான் ஃபஸ்ட்லேருந்தே ஆரம்பத்துலேருந்தே விவசாயம் தான் பண்ணின்னு இருந்தேன். அதில் சில கஷ்டங்கள்லாம் நிறைய, ஆள் பற்றாக்குறை, வேலை கடினமாக உழைக்கிறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுனால நான் இதுமாரி மிஷினரி மூலிமா விவசாயிங்களுக்கு நன்மை செய்யணுன்ற ஒரு நோக்கத்தோட இதுமாரி கருவி வந்து தர்பூசணி, கிருமி பழம், காய்கறிங்க, இந்த மாதிரி மல்ச்சி மல்ச்சிங் சீட்டில் சொட்டு நீர் பாசன முறையில் இது எளிமையாக ஆகுறது.
ஓகே. ம் ம் ஓகே. ம் ம்
நானே இந்த Mulching sheet machine நானே தயார் பண்ணி நானே செஞ்சேன். என்னுடைய மாடல் ஃபுல்லாகவே ah full and Full நான் என்னுடைய ஓன் நானே தான் தயார் பண்ணேன், சொந்த தயார்.
இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய own design. Okay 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 okay. சரி, இது இது நம்ம எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம் சார்? இந்த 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 கலப்பை ஏழு வருஷமாக கலப்பை போட்டுட்டு.
இது நான் வந்து ஒரு ஏழு வருஷமாக பண்ணியிருக்கேன். ஆ ஏழு வருஷமாக கலப்பு பண்ணின்னு இருக்கேன். மற்ற விவசாய கருவிகளும் பண்ணினேன் எக்ஸ்ட்ரா. விவசாய கருவி கொஞ்சம் டெக்னிக்கலாக எப்படி மாடலில் மாற்றி பண்ணணுமோ, விவசாயத்துக்கு எப்படி எப்படி எளிமையாக இருக்குமோ அந்த அளவில் நான் பண்ணியிருக்கேன்.
Okay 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 okay.